வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத கன்னிராசி பலன் பகுதி 1. இந்த ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ள செப்டம்பர் மாத கன்னிராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 கன்னிராசியின் பணி பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் இந்த மாதம் சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். கன்னிராசி மக்கள் விருந்துக்கு செல்லும் சில சமய சூழ்நிலைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாகவும் உங்களுடைய உணவுகளில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஆதாய பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் வியாழ பகவான் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் அவரது பார்வை உங்கள் ராசி அடையாளத்தின் மீது முழுவதுமாக இருக்கும். இதனால் கன்னிராசி மக்களுக்கு தேவையான நல்ல சரியான முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு குரு பகவான் உதவுவார். அது மட்டுமின்றி 9ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் பலமான ராஜயோக பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அது சார்ந்த சூழல்கள் இருக்கிறது என்று நம்பலாம். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் தங்கள் ராசி அதிபதியான புதன் 11ஆம் வீட்டில் அமர்வதால் கன்னிராசி மக்களின் பொருளாதார நிதி நிலை இது நீங்கள் எதிர்பாராத வகையில் நலமாக மேம்பட்டு உயர்வில் இருக்கும். இருப்பினும் 12ஆம் வீட்டில் சூரியனும் 6ஆம் வீட்டில் சனியும் இருப்பதால் செலவுகள் சற்று அதிகரிக்கும். கன்னிராசி வேலை செய்யும் மக்கள் இந்த நேரத்தில் எந்த விதமான பிரச்சனையிலும் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். எல்லோருடனும் சுமூகமாகவும் நட்புடனும் பழக வேண்டிய சூழல் இருக்கிறது. இவர்கள் இவ்வாறு செய்வதை தவிர்த்தால் இந்த மாதம் இவரின் வேலையில் நல்லதொரு வெற்றியை பெறுவதற்குண்டான சூழலை நீங்கள் பெற்று நலமாக வாழலாம். ஆகவே உங்கள் சக ஊழியருடன் மோதலை தவிர்ப்பது நலமாக இருக்கும். உங்களின் சக ஊழியர்கள் மற்றும் மற்றவர்களின் உங்களின் உழைப்பாலும் உந்துதல்களாலும் ஈர்க்கப்படுவார்கள். கன்னிராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும் என்று தெரிகிறது. கன்னிராசி மக்களின் வணிக பயணங்கள் வெற்றிகரமாக மேம்பட்டு இருக்கும். மேலும் உங்கள் நிறுவனத்தை மேலும் முன்னோக்கி நகர்த்துகையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், விரிவுபடுத்துவீர்கள்.
இந்த மாதம் முதல் பாதியில் காதல் உறவுகளுக்கு கன்னிராசி மக்களுக்கு சுமாராக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பாதியில் உங்களின் காதலின் நல்லதொரு உறவில் முன்னேற்றம் சாத்தியமாகும். அன்புடன் பரஸ்பர புரிதலுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் உங்கள் மனைவியிடமிருந்து எதையும் மறைக்காமல் இருக்க வேண்டும். நேர்மையும் உண்மையும் உறவில் இருப்பது நலமாக இருக்கும். உங்கள் மனதில் இருப்பதை அவர்களுடன் கலந்து பேசி அதை நலமாக முடிக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும். எந்த ஒரு மறைப்பு திறனும் உங்களுடைய இணைப்பிலும் உங்களுடைய மனதிலும் இருந்தால் அது உங்கள் உறவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி உறவு சிரமத்துக்கு உள்ளாகும் என்று செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. கன்னிராசி திருமணமானவர்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும். இந்த மாதத்தில் ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் ஆர்வத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் பரஸ்பர சர்ச்சைகளும் உருவாகும் சூழலும் இருக்கிறது. எனவே கன்னிராசி குடும்பத்தில் இருப்பவர்கள் தம்பதிகள் சற்று எச்சரிக்கையுடன் குடும்பத்தில் மறைபொருளின்றி தங்களின் உறவை வெளிப்படையாக பேசி தொடர வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த மாதத்தின் ஆரம்பம் தங்களின் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாதம் பிற்பாதியில் சற்று ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் என்று கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. கன்னிராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மாணவர்கள் தங்கள் கவனத்தை தக்க வைத்துக் கொள்வதில் சில சிரமங்களை சந்தித்தாலும் படிப்பில் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் நீங்கள் படிப்படியாக உங்களின் படிப்பில் வேகத்தை காட்டி உங்கள் வழியை கண்டுபிடித்து உங்கள் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கன்னிராசி மக்களின் குடும்ப வாழ்வில் ஓரளவு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து உங்களை மகிழ்ச்சி கடத்தும். இதனால் குடும்ப உறுப்பினரின் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வேலையில் உங்களுடைய தொழிலிலும் குடும்பத்திலும் உறவுகளிலும் வெற்றி அடைய உதவக்கூடிய தன்மையை நீங்கள் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. கன்னிராசியின் தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது கன்னிராசிக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக சாதகமானதாக இருக்கும் என்று தோன்றுகிறது. உங்களின் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் இருப்பது கன்னிராசி மக்களுக்கு சாதகமான தொழில் சார்ந்த சூழ்நிலையை உருவாக்கும் என்று தெரிகிறது. உங்களின் மன விழிப்புணர்ச்சியும் தகவல் தொடர்பு நடையும் உங்களை போட்டிக்கு முன்னால் வைத்திருக்கும். இதன் விளைவாக நீங்கள் சந்திக்கும் தொழில்முறையில் வெற்றி பெற்று நலமாக உயர்வீர்கள். புதன் பகவான் செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்மத்தின் வீட்டுக்கு, அதாவது உங்களின் 12வது வீட்டிற்கு நுழைகிறார். இதனால் நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் தேவையற்ற சில சலசலப்பு மற்றும் அதிகப்படியான வேலைகளை ஏற்படுத்தும். இதனால் உங்கள் வேலையை முடிக்க நீங்கள் நிறைய முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பகுதியில் உங்களுக்கு பல நீண்ட பயணங்கள் உருவாகலாம். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலைக்கு முன்னுரிமை அளித்து அதன் மூலம் நல்லதொரு ஆதாய பயனடைவீர்கள். செப்டம்பர் 21ஆம் தேதி புதன் உங்கள் ராசியான கன்னிராசியில் பிரவேசிக்கிறார். இந்த நேரம் உங்களுடைய வேலைக்கும் தொழிலுக்கும் வியாபாரத்துக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
வேலையில் இருப்பவர்களுக்கு மூத்த அதிகாரியின் உதவியும் ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஆறாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் பிற்போக்கான நிலையில் இருப்பார். அவர் உங்களின் வேலையில் உங்களுக்கு மேலும் தேவையின்றி சில அழுத்தத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் உங்கள் முயற்சிகளிலிருந்து நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். மற்றும் உங்களுக்குள் உங்களின் சக ஊழியர் யாராவது உங்களுக்கு வெற்றி பெற உதவுவார்கள். சூரியன் கன்னிராசிக்கு 12ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த மாத தொடக்கத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசுவதையோ யாருடன் சண்டையிடுவதையோ கருத்து வேறுபாடுகளையோ உருவாவதை தவிர்க்க வேண்டும். 16ஆம் தேதி சூரியன் தன் நிலை மாறும்போது இந்த நிலை மாதத்தின் இரண்டாம் பாதியில் உருவாகும் தன்மையில் உங்களுடைய தொழில் வாழ்க்கையும் பரஸ்பர அன்பும் உறவும் மேம்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் கன்னிராசி மக்கள் இந்த மாதத்தின் மத்தியில் நலமாக இருப்பார்கள். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான வியாழன் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் நிமித்தமாக உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக உருவாகும். ராகு இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கன்னிராசி மக்களுக்கு சில சிறு அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே வாகனம் ஓட்டும் போதும் நடக்கும் போதும் குளியலறையில் குளிக்கும் போதும் பார்த்து மெதுவாக பலமுடன் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனால் தொழில் செய்பவர்கள் தங்கள் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்து கொண்டே இருப்பீர்கள். இந்த மாற்றங்கள் யாவும் உங்களுக்கு சில நன்மைகள் தருவதாகவும் சில தீமைகளை உண்டாக்குவதாகவும் இருக்கும். எனவே சற்று எச்சரிக்கையுடன் செயல்படவும். அவசர முடிவுகளை எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரன் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் தாங்கள் செய்யும் தொழிலும் வியாபாரத்திலும் லாபம் போதுமானதாக கிடைக்கும். சூரியனும் புதனும் உங்கள் ராசியில் அமர்ந்து இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் தங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் ஏற்படும் சிக்கல்களை உங்களால் சமாளித்து அதில் வெற்றி பெற முடியும். இருந்தபோதிலும் ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் இருப்பதால் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். எனவே தொழிலிலும் வியாபாரத்திலும் வேலையிலும் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாத தொடக்கத்தில் புதன் 11ஆம் வீட்டில் அமர்ந்து வருமானத்தை அதிகரிப்பதில் உங்களுக்கு பெரும் பங்கு அவர் செய்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. எக்காரணமும் அவர் தீங்கு செய்ய மாட்டார். அதே நேரத்தில் 12ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதும் சனியின் அம்ச பார்வையும் உங்கள் செலவுகளையும் சற்று அதிகரிக்கச் செய்வார்கள். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 4ஆம் தேதி தங்களின் ராசி அதிபதி புதன் பகவான் 12ஆம் வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் செலவுகள் மேலும் உயரும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் கன்னிராசி மக்களின் வருமானம் மற்றும் செலவுகளும் ஒரே சீராக இருக்கும். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 23ஆம் தேதி சூரியன் என்ற ராஜாவுடன் கன்னிராசியில் புதன் சேர்வதால் செலவுகள் அதிகமாகும். கைமீறி போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் சாதாரணமாக இருக்கும். பற்றாக்குறையுடன் செயல்படுவீர்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் கட்டுப்படுத்தி அதை போதுமானதாக சமன் செய்வீர்கள். உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் உங்களுடைய மனதிற்கு தகுந்தவாறு இருக்கும். இதன் விளைவாக இந்த மாதம் ஓரளவுக்கு சாதாரணமாக மிதமான மகிழ்ச்சியுடன் நீங்கள் செயல்படுத்துகிற பொருளாதார வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் கன்னிராசி மக்கள் தங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும், குறிப்பு எடுக்க வேண்டும். அதன் பிரகாரம் செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு எளிதாகும். இதன் விளைவாக 2வது செப்டம்பர் மாதம் ஒரு சாதகமான நிதி சூழ்நிலையை உங்களுக்கு வழங்குவார்கள் இந்த கிரக நிலைகள். முக்கியமாக கன்னிராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம் மற்றும் நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி 2இல் பார்க்கவும் கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.